கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் அயலார் ஆதரவு. புனித யாத்திரை காலம். மக்காவை மக்கள் கூட்டம் முற்றுகையிட்டனர். சத்திய வேதத்தை போதனை செய்வதே அண்ணலின் அழகிய பணியாகிவிட்டது. மினாவை அண்மியுள்ள அக்கபா பள்ளத்தாக்கில் யத்ரிப் நகர மக்கள் அறுவரை சந்தித்து இஸ்லாமிய போதனைகளை எடுத்துரைத்தனர். அறுவருக்கும் மகிழ்ச்சி ஊற்றுக்கள் மனமெங்கும் பொங்கின. யூதர்கள் சொல்லி வந்த இறை தூதர் இவரென்றே உள்ளத்தால் உறுதி செய்தனர். அண்ணல் மொழிந்த அழகிய கொள்கைகளை இதயத்தில் பதித்து இஸ்லாத்தை ஏற்றனர். யத்ரிப் மக்களோ வேற்றுமை குளத்தில் வீழ்ந்து கிடந்தனர். பகைமையும் துயரமும் அங்கே பாலை மணலாய் பரவி இருக்கின்றன. இறைவன் உங்கள் மூலமாய் அவர்களை ஒழுங்குபட வைத்தால் வெற்றி உங்கள் தோள்களில். அறுவரின் கனிந்த கனிமொழிக்கு அண்ணலின் மௌனமே பதிலாய் அமைந்தது. அடுத்த யாத்திரை காலம் அவசரமாய் வந்தது. யத்ரிப் நகரிலிருந்து பன்னிருவர் புண்ணிய பயணமாய் மக்க நகர் வந்தனர். வந்தவர் அனைவரும் அண்ணலின் பார்வை மழையில் நனைய ஆவலின் முதுகில் அமர்ந்திருந்தனர். அண்ணலின் அறிவுரைகள் மற்றவர்களையும் இஸ்லாத்திற்கு இணைய வைத்தது. அண்ணலின் அனுமதி ஆசியுடன் மார்க்க பிரச்சாரகர் ஒருவரை தங்களுடன் அழைத்து வந்தனர். யத்ரிபில் அவரின் பிரச்சாரம் பொழுதுகளின் விழுதுகளை தழுவி புதுப்பொலிவை மக்கள் இதயங்களில் மலரச் செய்தன. மரபின் முதுகில் அமர்ந்து மௌட்டிக இருட்டிற்கு மரியாதை செலுத்தியவர்கள் அறிவின் ஆன்மீக விடியலை அறியத் தொடங்கினர். யத்ரிப் நகர் முழுதும் இஸ்லாம் தென்றலாய் தழுவியிருந்தது. இருப்பினும் எதிர்ப்பு அனலும் எழாமல் இல்லை. அது மறைவாசக மழையில் மறைந்து போக நாள் பார்த்து கொண்டிருந்தது. அடுத்த ஹஜ்ஜு காலம் அமைதியாக வந்தது. இஸ்லாத்தை தழுவிய இதயங்கள் அண்ணலை தரிசிக்கவும் ஹஜ்ஜை நிறைவேற்றவும் மக்காவில் நுழைந்தனர். கருப்பு வெளிச்சம் கவ்விக்கொண்டிருக்கும் வேளை எழுபத்தி மூன்று ஆண்களும் இரு பெண்களும் அகபா பள்ளத்தாக்கில் மதியொளியை காணத் துடிக்கும் மலரைப் போல் காத்திருந்தனர். அண்ணலும் சிறிய தந்தை அப்பாஸும் யத்ரிப் மக்களின் எதிர்பார்த்த சந்திப்பில் சங்கமமாயினர். அண்ணலை கண்டதும் அனைவர் முகத்திலும் ஆனந்தத்தின் நிழல்கள். அண்ணலிடம் அன்புடன் உரையாடி, தங்களின் தலைமை ஒன்றே எங்கள் வேற்றுமையை விரட்டும், எங்களுடன் யத்ரிப் வாருங்கள் அழைப்பை அன்பின் அடர்த்தியோடு விடுத்தனர்.
யத்ரிப் மண்ணின் மைந்தர்களே, முஹம்மதின் மகத்துவம் நீங்கள் அறிந்ததே. மதிப்பு சூடியவராக தம் மக்களுடன் இருக்கிறார். இருப்பினும் உங்கள் அழைப்பை அவர் மறுதலிக்கவில்லை. எதிர்ப்பு நெருப்பு நெருங்காமல் அவருக்கு பாதுகாப்பளிக்கும் உறுதியை உங்கள் உள்ளம் உச்சரிக்க வேண்டும். அழைப்பின் குரலுக்கு அப்பாஸின் மறுமொழி அமைந்தது. ஓரிரை கொள்கைகளை எடுத்துரைத்த அண்ணல், என்னுடைய பிரச்சார தீபத்திற்கு உங்கள் ஆதரவு எண்ணெயை ஒற்றுமையுடன் தர வேண்டும். அண்ணலின் உரையை அமைதியாய் கேட்டவர்கள், நாங்களோ யுத்தத்தின் மக்கள், உங்களை துயர தூசி கூட தொடாமல் பாதுகாத்து உங்களின் நிழலாய் உறுதியுடன் தொடர்வோம். உறுதி கூறிய குரலைத் தொடர்ந்து அச்ச வினாவை ஒருவர் விதைத்தார். யூதர்கள் உறவை துண்டித்த பின்னர் நீங்கள் வெற்றி சூடி எங்களை கைவிட்டுவிட்டால்? அண்ணலின் சாந்த வதன இதழில் இளநகை அமர, இனி உங்கள் பகைவர் எங்கள் பகைவர், எங்கள் உறவினர் உங்கள் உறவினர், இன்ப துன்ப சோதனைகளை நாம் இணைந்தே ஏற்போம். அண்ணலின் உறுதி பேச்சு ஒப்பந்த வாசகமாயின. இறை தூதரே, இந்த உடன்பாட்டை உயிராக காத்தால் என்ன கிடைக்கும்? யத்ரிப் மக்களின் வினாவிற்கு அண்ணலின் பதிலோ சுவர்க்கம் என்றது. அண்ணலின் கையோடு தங்கள் கையை இணைத்து இறைவனுக்கும் இறைத்தூதருக்கும் உண்மையாய் நடப்பதாக உறுதி செய்தனர்.